ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்கள் அனைவருக்கும் நல்லபடியாக இப்பொழுது குடும்பத்தாரோடு நகர வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்கள். என்ற ஒரு பொதுவான செய்தி. இந்த மக்கள் கடவுளை நாம் எல்லோரும் வணங்குகிறோம், நானும் வணங்குகிறேன், மற்றவர்கள் எல்லோரும் வணங்குகிறார்கள். இது இல்லை என்று யாரும் மறுப்பதற்கில்லை. ஆனால் மக்கள் தவறு செய்ய செய்யும் தவறு என்ன தெரியுமா? இந்த இப்பொழுது இந்த திருச்செந்தூர் அது வந்து ரொம்ப ஃபேமஸாக ஆகிட்டுருக்கு. நானும் போனேன், ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி போனேன். அது உங்களுக்கு போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு இடத்துல கூட்டங்கள் அதிகமாக வருது அப்படின்னா அந்த தெய்வத்தை முருகரிய ஒரு பெரியவங்கள்லாம் சொல்லுவாங்க, கடவுள் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு. ஏன் வீட்டில் வச்சு அந்த முருகரை கும்பிட்டா சரி வராதா? இந்த கேள்வியை நான் எனக்கும் கேட்டுக்கலாம். ஆனால் நான் போகும்போதெல்லாம் கூட்டம் கம்மியாக இருந்தது, ஓரளவு கம்மியாக இருந்தது. நாங்கள் அங்கே போய் தங்கி ரூம் எடுத்து விடிய காலையிலேயே சீக்கிரம் போயிட்டதுனால கொஞ்சம் ரிலாக்ஸாக நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். ஆனால் இன்று மக்கள் செய்யும் தவறு என்ன தெரியுமா? இந்த சிறுவாபுரி அண்டு அது ஏதோ ஒரு கால்குலேஷன் போட்டுடுறாங்க. இந்த செவ்வாய்க்கிழமைகளில் போனால் தான் நீங்கள் நினச்சது நடக்கும், மற்ற நாளில் என்ன சாமி அங்கே இருக்க மாட்டாரா, முருகர் அங்கே இருக்க மாட்டாரா? இதெல்லாம் வந்து யாரோ கிளப்பிவிடும் விஷயம். இது மக்கள் இதுக்கு அடிமையாகிறார்கள். ரீசன் என்னென்னா அவங்கவுங்களுக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குது, அதனால் அதற்கு போகிறார்கள், தவறில்லை. ஆனால் ஒரு முறை யோசியுங்கள், சாதாரண நாளில் போங்க, தெய்வம் எங்கே இருந்தாலும் நீங்கள் நினச்சதை நடத்தும், அதுதான் தெய்வம். நம்ம வந்து ஒரு கிழமையை புக் பண்ணிக்கிட்டு அதில் போய் அடிச்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு வழியில் வண்டி கிடைக்காம பஸ்ஸு கிடைக்காம ஆட்டோ கிடைக்காம கூட்டத்தில் போய் ஒருத்தரோட ஒருத்தர் இடிச்சுக்கிட்டு நீ முன்ன நான் முன்ன சண்டை சச்சரவு, எப்படி போய் நீங்கள் சாமியை கும்பிடுவீங்க? யோசிச்சு பாருங்கள். இது போல் இப்போ இந்த திருச்செந்தூர் அது ஆகிக்கிட்டு இருக்கு. ஏங்க ஏன் இத்தனை நாள் நீங்கள் இந்த முருகரை கும்பிடவே இல்லையா? ஆ இப்போ தான் கும்பிட்றீங்களா புதுசாக? இதெல்லாம் நினைக்கும் போது க என்ன செ சொல்கிறது? பக்தர்கள் ம ம மக்களோட பக்தரை பக்தியை பற்றி குறை சொல்லலை. இதில் போய் இப்படி போய் விழ வேண்டாம், கஷ்டப்பட வேண்டாம். வீட்டில் இந்த முருகரை நினைங்கங்க. ஒரு அம்மா அடிக்கடி யூடியூப்பில் சொல்லிகிட்டே இருக்கு, நீங்கள் கூப்பிட்டா அவர் வருவார், ஏன் அதை கேட்க மாட்டேங்கிறீங்க? அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அந்த அம்மா இந்த கிருபானந்த வாரியார் கூட இருக்கிற அவங்க பேர் எனக்கு தெரில, அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நீங்கள் கூப்பிட்டா அவங்க வருவாருன்னு.
ஏன் நீங்கள் அங்கே போய் அப்படி நீ அதை ஒரு டூராக நினச்சி போகணும்னு நினச்சிங்கன்னா சாதா நாளில் எடுத்துக்கோங்க, போங்க, பரவாயில்ல. பிள்ளைகளுக்கு ஒரு ரெண்டு நாள் லீவு கீவு போட்டால் கூட இந்த வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி டைமில் போங்க, இல்லை சாதா டைமில் போங்க. என்டர்டெயின்மெண்ட் தான் வாழ்க்கைங்கிறது கன்ஃபார்ம் தான். எல்லா நேரமும் சீரியஸாக நம்ம வந்து வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்க முடியாது இல்லையா? அப்போ ஒரு ரெண்டு நாள் லீவ் போட்டு ரிலாக்ஸாக போயிட்டு வாங்க. அப்படி போக என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சாமி பேரை சொல்லிட்டு இப்படி போய் கஷ்டப்பட வேணாமே. எப்படி நம்ம மனசில் அது வந்து பக்திகள் இருக்கும். அதே மாதிரி திருவண்ணாமலை, திருவண்ணாமலையிலே அப்படி தான் அந்த பௌர்ணமி அன்னைக்கு தான் ஏதோ விசேஷம்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பெரியவங்க சொன்னதெல்லாம் உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. சாதாரண நாட்கள்லையும் போகலான்னு சொல்கிறாங்க, அதுவும் சொல்கிறாங்க, பெரியவங்க தான் சொல்கிறாங்க. சாதாரண நாட்களில் போய் அந்த திருவண்ணாமலையில் அந்த கிரிவலம் போகிறாங்க. அதெல்லாம் ரொம்ப வந்து ஒரு பக்தியோட கடவுள்கிட்ட போங்கங்கிறது தான் என்னோட தர்க்கமே. நான் அதை தான் சொல்ல வரேன் உங்கள்கிட்ட. சண்டை போட்டு மற்றவங்க கூட கோவப்பட்டு அவங்க காலை மிதித்து இவங்க காலை மிதித்து பஸ்ஸில் சண்டை, ஆட்டோவில் சண்டை, வழியில் சொல்ல முடியல, ஒரு சிலர்லாம் ஆக்சிடெண்ட்டெல்லாம் ஆகுது, நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்படியெல்லாம் போயிட்டு அந்த சாமியே திட்டுவார், ஏன்டா இப்படி வர்றீங்க நீங்கள், என்னை வீட்டில் நினைஞ்சே கும்பிடுங்கடா நான் வரேன்னு. அது மக்கள் ஏன் இதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரில. எல்லாருக்கும் பக்தி உண்டு, எனக்கும் உண்டு. நானும் திருவண்ணாமலை போயிருக்கேன், திருச்செந்தூர் போயிருக்கேன், சிறுவாபுரி போயிருக்கேன், எல்லா கோயிலுக்கு போயிருக்கேன். நம்ம வந்து ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் அந்த கடவுள்கிட்ட போய், அப்போ கூட பாருங்கள், திருச்செந்தூர் நான் போனேன்னு சொன்னேன்ல, இத்தனைக்கும் மார்னிங் தான் போனோம், ரிலாக்ஸாக தான் போனோம். ஆனால் உங்களுக்கு அந்த முழுசாக அந்த சாமி எங்களால் அந்த சாமிக்கிட்ட போனது ஒரு கூட்டத்தை பார்த்தேன் பாருங்க, நான் ஏன்டா போனோன்னு நாங்கள் நினச்சேன் அன்னைக்கு. அவர் ஃபேஸ் கூட தெரியல எங்களுக்கு, இங்கேருந்து அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு போய் ஃபேஸ் கூட தெரியல, அது மாதிரி இருக்குது. அதனால் மக்கள் யோசிங்க, எல்லாருக்கும் பக்தி இருக்குது, எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குது, எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருக்குது. மக்கள் யோசித்து செய்யுங்க, சரியா? நான் இதில் ஏதாவது தவறாக பேசியிருந்தேன்னா என்னை முதல்ல மன்னிச்சுக்கோங்க. எனக்கு தோணுச்சு நீங்கள் கஷ்டப்பட வேணாமே அப்படின்னு தோணுச்சு, அதுக்காக இதை சொல்கிறேன். வணக்கம், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.